வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல இருந்து. இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ். இது ரீசேல் தாங்க வந்திருக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டி, முப்பது அடி ரோட்ல இருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டிங்க. இது பிளாட் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இப்போ நீங்கள் தான் பார்க்குறீங்களே, அந்த வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பேஸ்மெண்ட் ஹைட்டை பற்றி சொல்லணும்னா, ரோட்ல இருந்து ஆல்ரெடி இந்த பார்க்கிங் ஏரியா டூ ஃபீட்டு கொடுத்துருக்குங்க. அது போக இப்போ இந்த பார்க்குறீங்களே, இது எல்லாமே காலம்ஸுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அங்கே பாருங்க, பைப் இருக்கு பாருங்க. அது எல்லாமே கம்பி மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறதுக்காக எல்லாமே அந்த பில்டரு ஆல்ரெடி எல்லாம் ஃபவுண்டேஷன் போட்டு எல்லாம் ரெடியாக வச்சிருக்காருங்க. வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல லாபகரமான விஷயம். இந்த வீட்டில் ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா, மெயினாக சம்பு வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் லிட்டர் வருங்க. உங்களுக்கு இன்னைக்கு வந்து காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும். இந்த land பார்த்தீங்கன்னா இது ஒரு இருபதுக்கு அறுபதுங்க land. ஆஃப் கிரவுண்டு இது. Thousand two hundred square feet land area. வீடு ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்கு. அது போக வெளியே ஸ்டேர் கேஸ் போட்டதுனால நீங்க மேலே கட்டுறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். இந்த வீடு வந்து ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸ். இது two bedroom with single toilet, double bedroom hall kitchen with single டாய்லெட்டுங்க. வீடு கட்டி ஏழு வருஷம் தான் ஆகுது. அது நல்ல ப்ராப்பர்ட்டி. இது டைட்டில் கிளியரான ப்ராப்பர்ட்டி. ஆல்ரெடி லோன்ல இருக்கு. இப்போ லோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த நேம் டிரான்ஸ்ஃபர் அப்படியே பண்ணிடலாம். ஒரு ஐம்பது லட்ச ரூபா லோன்ல இருக்கு ஆக்சிஸ் பேங்க்ல. இது வந்து ஒரு east facing plot, thirty feet ரோட்ல இருக்குங்க. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஏழு வருஷம் ஓல்டு இண்டிபெண்ட் ஹவுஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஆஃப் கிரவுண்டு வீடாக இருந்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. இதனுடைய ப்ரைஸ் ஒரு ஒன் க்ரோர் டென் லேக்ஸில் வருதுங்க. ரீசனபிளி ப்ரைஸ்டு. ஒரு சின்ன டிஸ்கவுண்ட்டும் வாங்கி தரலாம். மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே இருக்கு. நல்ல ஏரியா, கனெக்டிவிட்டி நல்லா இருக்கு. நல்ல அப்பர் மிடில் கிளாஸ் சொசைட்டி இருக்க இடம் தான். இந்த வீடை நீங்கள் வாங்கலாம். இந்த வீடு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம வீடியோஸும் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது போல் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்கணும்னா கூட நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல முறையில் நாங்கள் விற்று கொடுத்துருவோம். எங்கள் கமிஷன் ஒன் பர்சன்ட் தான். நாங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் டீலு. மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.